மாலை வச்சிருக்க கொண்டு வந்து போட்டுருங்க. ரெண்டு மாலை வச்சிருந்தா கொண்டு வந்து போட்டுவிடுங்க. விரிச்சு பண்ணு. விரிச்ச மாதிரி போட்டுவிடுங்க. ஆ, ரைட், ஆ, ரைட். கால் தரக்கூடாது. வழி விடுங்க.
பல்லடம் இல்லை. மூன்று முறை கால். சரியா? பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி இருக்கிற தன்னுடைய வருமானத்துக்கும் பொருளாதாரத்துக்குமாக அந்த இடத்தை மாத்தி இருக்கிற. ஆனா மாறி கொஞ்ச நாளிலே பொருளாதாரமும் சிந்தனையும் நலிவடைந்து விட்டது. இப்ப மன கஷ்டங்களும் சஞ்சலங்களும் நடந்துகிட்டு இருக்குது. மாற்றங்களும் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஏக்கமும் சிந்தனையும் உள்ளத்துல. ஒரு தெய்வத்தை பத்தி வழிநடத்தி பேசணும், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த தெய்வம் பேசிய தெய்வம் பேசாம இருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியணும். விழா நடக்காம தடைபட்டு இருப்பதை இந்த ஆண்டில் விழாவுக்கு நடத்துவதற்கு வழிவகுத்து தருகிறேன், தடை இல்லாம நீ கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னேன். நடத்தினையா? அதே போல தன்னுடைய மகனுக்கு ஏதாவது தராம ஒரு வழக்கு பிரச்சனையில இருந்து மாட்டாம மீட்டு தரேன்னு சொன்னேன். அதே போல அவனை வெளியேற்றி கொண்டாந்தேன். ஆனா அவன் செயலும் சிந்தனையும் இன்னும் மாறவில்லை.
பேர் சொல்லிட்டு பார்த்தாங்க.
அவனை முழுமையாக மாற்றி தரணும், பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும் என்பது உன் கேள்வி.
ஆமாங்க சாமி.
அதே போல அந்த தெய்வத்துக்கு வழி நடத்தி தரணும்.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த தெய்வத்துல வடபுறத்துல ஒரு கண்ணு ஒண்ணு எடுத்து தரணும்னு சொன்னேன்.
ம். ஆமாம் சார்.
கீழே இறக்கமா இருக்கும், ஆனா மேல் கண்ணு திறக்கலைன்றது உனக்கு வருத்தம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதுல முட்டையை பால மூத்தணும் என்பது உன் ஆசை.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
முட்டையும் பாலும் ஊற்றணும் சாமி.
கனியை கொண்டு போய் வீட்டில் லவால கம்பியில ஒருத்து கட்டிடலாம்.
சரி சார்.
சரிங்க சாமி.
இன்னொரு பழத்தை அந்த பழத்தோடு பழம் சேர்த்து சாப்பாடு செய்து சாப்பிடு.
சரிங்க
உன்
சரி சார்.
சாமி.
மகனுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன்.
சரி.
சரி.
ஆனா நீ நினைப்பது போல எந்த சிக்கலும் சிந்தனை வராது. நான் அதை ஒதுக்கி தாரேன்.
சரி.
சரி.
அவனுக்கு புத்திய மாறாட்டத்திலிருந்து வெளிக்கு பூர்ணமா திருத்தி இருக்கும் இடம் விட்டு இடம் மாத்தி தொழில் அமைச்சு தாரேன்.
சரி.
சரிங்க சார்.
சரிங்க சாமி.
சரிங்க சார்.
அது இருந்தா போதும்ல,
அது இருந்தால் போதும் சாமி.
போதும் சார்.
உறுதியாக இருக்கும், கவலைப்படாத.
சரி.
சிக்கல் எல்லாம் எதுவும் இல்லையா சாமி?
இந்த புரியல,
எங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்களா சார்? வேறு ஏதாவது?
வேறு சிக்கல் ஏதாச்சும் வந்துருமாங்களா?
அப்படி எதுவும் வராது, பயப்படாத.
சரி சாமி.
6 மாதத்துக்கு முன்னாடி வேணா மந்திரிய செயல நடந்தது உண்மை.
ஆமாங்க சாமி.
ஆமாம் சாமி.
அதை நான் உன் பிள்ளைக்கே கண்ணுக்கு காட்டினேன்.
சரி.
அதை நான் ஒதுக்கி கொடுத்துட்றேன்.
சரி.
எந்த சிந்தனை வராது.
சரி.
காவேரி தண்ணி எடுத்து மஞ்சள் தண்ணி கலந்து
ம். சரி.
சரி.
அதுல பன்னீரும் கலந்து சந்தனமும் கலந்து 3 வெள்ளிக்கு புதுங்கனை சுத்தி தெளிச்சு விட்டு வா.
சரி. சரி. சரிங்க சார்.
சரி சார்.
கண்ணை உடைத்து தருகிறேன்.
சரிங்க சார்.
சரி சாமி. சரி சாமி.
சரிங்க சார். நான் அதே மாதிரி செய்கிறேன் சாமி.
உறுதியாக இருக்கிறது முக்கால் சத்தியம்.
சரி சார்.
ஜெயித்து கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
சரி சாமி.
சரிங்க சார். சரி. சரி.
இந்த 2 அடியை நான் சொன்னது போல செய்திடணும்.
சரிங்க.
ஒரு அடியை வீட்டில் அளவில் கட்டிடலாம்.
ஒரு கடின்னு.
ஒரு அடியை ஒரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம்.
சரி.
அவனையும் சாப்பிடவை மனதை மாற்றி தந்துடுறேன், திருத்தி கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி. சரிங்க சார்.
சரி சாமி.
சரிங்க சார்.
ஈரோடு எல்லை.
ஈரோட்டுல இருந்து வேற யாருங்க? வேற யாராச்சும் ஈரோட்டுல இருந்து வந்தீங்களா?
ஏதோ ஒன்று கட்மலைக்கு போனேன்.
சரி சாமி.
நீ என்னை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் மாற்றம் சிந்தனை இருந்தது. பார்க்க முடியாம காலங்களும் சூழ்நிலையும் ஏற்பட்டதனால குழப்பமும் சிந்தனையும் அதிகமாயிருச்சு.
ஆமாம் சாமி.
தொந்தரவு வேதனையும் அதிகமாயிடுச்சுன்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல பூர்ணமா இவளை மாற்ற முடியுமா முடியாதா என்று ஒரு குழப்பமும் சிந்தனையுமா இருக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மாற்றி தரணும், வாழ்க்கை ஒன்று அமைத்து தரணும் என்பது உன் கேள்வி.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. இதுதான் வேணும் சாமி எனக்கு.
முதல்ல மனதை மாற்றி முழுமையாக்கி தருகிறேன்.
ஆ சரி சாமி.
அதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு அற்புதமான மாலை எடுத்து தருகிறேன். அதை ஏற்றுக்கிற சொல் அமைச்சு கொடுக்குறேன்.
சரி சாமி. சரி சாமி.
கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரி.
இவ கையால, புரியுதா?
தூங்கவே மாட்டேங்கிறா சாமி.
இவ கையால அருகில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு 3 வாரம் வியாழக்கிழமை குரு வாரையில தண்ணீர் ஊற்றி தீபம் போட வேண்டும், சரியா?
ஆ சரி சாமி. ஆ சரி. சரி சாமி. ஆ
அதை 3 வாரம் செய்ய சொல்லு. செய்துட்டு 3 வாரம் கழிச்சு என்னை வந்து பார்க்கலாம், மாற்றம் இருக்கு.
சரி சாமி. ஆ
அதுக்கப்புறம் முழுமையா மாத்தி தன் புத்தி தன் செயலால நடக்க வைத்து இவளுக்கு சுந்தரையை மாற்றி அமைத்து தெளிவாக்கி தருகிற, அமைச்சு கொடுக்கிற.
ஆ சரி சாமி.
கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
சரி சாமி. இதுதான் சாமி, அந்த பணத்துக்கார பணம் தரமாட்டேன்னு சொல்கிறான்.
இந்த ஒரு வாரம் போகட்டும், மறு வாரத்துல என் விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு போய் கேளு.
சரி
அவன் தவணை சொல்லுவேன், மறு தவணையில வாங்கி கொடுத்துற, கவலைப்படாத.
சரி சாமி.
இந்த பழத்தை கொண்டு போய் ரெண்டா அறுத்து புளிஞ்சு நீ மட்டும் தேய்ச்சி குளிச்சுட்டு பாதி புளிஞ்சு சாப்பிடணும்.
தூங்கவே மாட்டேங்கிறா சாமி.
இதை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து என்னை நினைத்து கும்பிடு, மாற்றம் இருக்கு, ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி சரி.
கொம்பனை
கொம்பனிலிருந்து வந்து யாராருங்க?
முதல்ல அவனை சொல்லி அடுத்து ஒன்று அழைக்கணும். எப்போ உன் கட்டுமனைக்கு போனேன், சரியா? அப்படியா? சரி.
நிம்மதி இல்லாம, உறக்கங்களும் இல்லாம, செயலும் இல்லாம காற்றில் போய் அலைவது போல திரிந்து கொண்டிருக்கிற.
ஆமாம் சார்.
இதற்கு மாற்றம் கிடைக்குமா? நமக்கு நிம்மதியான வாழ்க்கையும் செயலும் கிடைத்தா போதும் என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல.
ஆமாம் சாமி.
இதற்காக எத்தனை இடங்கள் போன பார்த்த, ஆனா எதுலையும் மாற்றம் இல்லை.
ஆமாம் சாமி.
மறுபடியும் கருப்பனை தஞ்சம் என்று நினைத்து வந்திருக்கிற.
ஆமாம் சாமி.
நீயே எனக்கு வழிநடத்தி கொடுக்க காப்பையா காக்க மாட்டியா?
ஆமாம் சாமி.
வாழலாமா வேண்டாமாங்கிறது உன் முடிவா இருக்குது.
ஆமாம் சாமி, அதே தான். எல்லாத்த காலையும் விட்டுட்டேன் சாமி. சமயபுரத்துலேருந்து மேற்கு வங்காளத்துலேருந்து எல்லா மலையாளத்துக்கும் எல்லாம் போயிட்டு சாமி. இதுக்கு மேலே ஓடுறதுக்கு சக்தி இல்லை.
காக்க நான் வாழ கவலைப்பட வேண்டாம். சரியா?
சரி சாமி.
ஜெயித்து கொடுக்கிற உனக்கு மன நிம்மதியையும் அமைதியும் கொடுத்தா போதுமில்ல,
சரி சாமி. அதான் சாமி மனுஷனுக்கு வேணும். அப்புறம் வேற என்ன சாமி?
அதை அமைத்து தருகிற, பொருளாதாரத்துக்கு உயர்த்தி தருகிற, இளைய தொழிலை ஓட்டித்தார, கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
எதிரி இல்லாம வீழ்த்தி உன்னை அந்த இடத்துல அற்புதமா வாழ வச்சு தந்துடுறேன்.
சரி சாமி. சரி சாமி.
ஜெயித்து கொடுத்துறது முக்கால் சத்திய, கவலையப்படாத. என்னை வலது தோள்பட்டையில நினைத்துக்கோ. அது இல்லாத என் வீரனையும் நினைத்து நீ வீட்டில் பூஜை செய்து வழிநடத்தி வா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
12 நாளையில எதிரியை வீழ்த்தி தாரேன்.
சரி சாமி.
உனக்கு அற்புதமான வாழ்க்கைக்கு வழி வகுத்து நிம்மதியான செயலில் நடவாட வச்சு கொடுத்துற, கவலையே பட வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
வேற என்ன கேட்கிற?
வேற என்ன சாமி, எல்லாம் எழுத்து எழுத்து நிற்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க, ரொம்ப பயப்படுத்துறாங்க. உங்களை பாஸ்போர்ட் வாங்குறாங்க
அதை பத்தி நீ கவலைப்படாத.
சாமி.
அவனை பார்க்கறதுக்கு நான் இருக்கிறேன், நீ கலங்க வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன், அமைச்சு கொடுக்குறேன்.
சரி சாமி. சரி சாமி.
எடுத்து ஊன்ற பாரு அம்மாக்கு கண்டறிஞ்சுக்கோ.
சரி சாமி. அது இருந்தால் போதும் சாமி.
இந்த கனியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து பூசிக்கணும்.
சரி சரி சாமி. சரி சாமி.
மேலும் மேலும் வளர்த்து தருகிற, அமைச்சு கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சந்தோஷம் சாமி.
இதை வீதியை தண்ணியில் விட்டு 5 நாளைக்கு குடிச்சுக்கோ, வீதியை பூசிக்கோ, மாற்றம் கிடைக்கு.
சரி சாமி. சரி சாமி. சரி சரி சாமி.
உன் கூட நான் வருகிறேன் போ. திருமணத்துக்கு கேட்டு வந்தது.
திருமணத்துக்கு கேட்டு வந்தாருங்க.
ஏதோ உன் கட்டுமனைக்கு போனேன். ஜாதகத்தை எடுத்து பார்த்துருக்கியா? என்ன சொன்ன?
அவரு அங்கேயே போது அங்கேயே சாமி.
ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்க?
ஜாதகத்துல வைகாசி மேல அமையும்னு சொல்லியிருக்காங்க.
வைகாசிக்கு மேல அமையி, அதுக்கு முன்னாடி அமைந்தா தாரதோஷமும் சிந்தனை நடந்திருக்கு, குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு, வாழ்க்கை நடந்தாலும் பிரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பேன்.
அப்படின்னு சொன்னாங்க சார். ஆமாம் சார்.
சொன்னாங்க. சொன்னாங்க.
ஆமா இல்ல?
ஆமாங்க, சொன்னாங்க.
ஆமாம் சார், சொன்னாங்க சார், சொன்னாங்க.
அதற்காக மட்டுமே காலதாமதமானதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி
கவலையே படாத. வைகாசி 15க்கு மேல கார்த்திகை 30க்குள்ள நான் மாலை எடுத்து தாரேன், சிறப்பாக அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி சார். ஆ சரி.
இன்னும் 2 அமாவாசைக்கு ஒரு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துருப்போம், மாற்றம் கிடைக்கி அமைச்சு கொடுத்துறேன். ஒரு மண்ணை பத்தி கேட்கணுமா?
அவனை பற்றி சாமி வீடு கட்டுறதுக்கு தான் கேட்கணும் சாமி.
அதான்
ஏன் மண்ணை பற்றி கேட்கணும்?
ஆ அதை கல்யாணம் ஆகணும், ஒழுங்கா வேலை செய்யணும் சார்.
2 காரியங்கள் இருக்கையில எதை முன் செய்வது அப்படின்ற குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துல.
ஆமாம் சார்.
திருமணத்தை முதல்ல நடத்தி கொடுத்துறேன்.
சரி சார்.
தைக்கு மேல உனக்கு நான் மனை அமைச்சு தர, கவலைப்பட வேண்டாம், சிறப்பா இருக்கும்.
சரி
அதே போல நீ செய்யும் தொழிலுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து பொருளாதாரத்தை அள்ளி தருகிற, சிறப்பா இருக்கு.
சரி
இதை நினைத்து ஒவ்வொரு சிந்தனையும் எடுத்து நீ பிரதிடலாம், மேலும் மேலும் உயரும், அற்புதமாக இருக்கும்.
சரி சாமி.
கலங்க வேண்டாம், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி.
வேற என்ன கேட்கிற?
கல்யாணம் நடத்தி கொடுத்தா தொழில் நல்லா இருக்கும் சாமி.
அந்த கனியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து என்னை நினைத்து பூசிக்கணும்.
சரி சரி
இந்த பழத்தை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்சு புழிஞ்சு நீங்க எல்லோரும் சாப்பிடலாம், அற்புதமாக இருக்கும்.
சரி சார். சரி.